One step to success TNPSC academy Cuddalore. நாம இப்ப இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC question area அப்படின்ற ஒரு சீரிஸ் வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். அதுல முதல் காணொலி வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிவேற்றிட்டோம். ஓகேவா? இப்ப குறிப்பா நம்ம விலங்கியல்ல தான் இந்த சீரிஸை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சுவாலஜில இருந்து தான் என்ன பண்ணிருக்கோம், இந்த சீரிஸை ஆரம்பிச்சிருக்கோம். சுவாலஜில எந்த டாபிக் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து அப்படின்ற டாபிக்ல இருந்து என்ன பண்ணிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேவா? காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சயின்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான ஒரு பெரிய சிலபஸ். ஆனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்தெந்த ஏரியாவில இருந்து ரிப்பீட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி படிச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த ஊட்டச்சத்து அப்படின்ற பகுதி. நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம், ஊட்டச்சத்து அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்திருப்போம். அது வேதியியல் அடிப்படையில் 6 வகையா எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்திருப்போம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட்டை பத்தி பார்த்திருப்போம். எதை பத்தி பார்த்திருப்போம்? கார்போஹைட்ரேட்டை பத்தி பார்த்திருப்போம். இப்ப அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான டாபிக், அடிக்கடி கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊட்டச்சத்துல எந்த ஏரியாவில இருந்து, இதுல ஸ்பெசிபிக்கா எந்த ஏரியாவில இருந்து கேக்குறாங்க அப்படின்னா இந்த விட்டமின் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேக்குறாங்க. ஓகேவா? நீங்க வேணா TNPSC உடைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, இந்த விட்டமின்ல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் இருக்கும். எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இப்போ விட்டமினோடைய அந்த பொது பெயர் என்னன்னு கேட்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய், அப்படி இல்லைன்னா இந்த நோயை தீர்க்கக்கூடிய விட்டமின், இந்த மாதிரிலாம் என்ன பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம நேரா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த டாபிக் உள்ள போயிடலாம். இப்போ நீங்க விட்டமின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நம்ம உடலுக்கு வந்து ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து. ஓகேவா? அதனால இந்த விட்டமினை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பாதுகாக்கும் உணவுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த விட்டமின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா காய்கறியில இருந்து இந்த விட்டமின் எடுத்துக்கலாம். ஓகேவா? காய்கறியில இருந்து என்ன பண்ணலாம், விட்டமினை எடுத்துக்கலாம். இறைச்சியில இருந்து விட்டமினை எடுத்துக்கலாம். அதே மாதிரி சூரிய ஒளி விட்டமின் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? நம்முடைய சூரிய ஒளி வந்து நம்மள தோல்ல படும்போது நம்ம தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. ஓகேவா? அந்த பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா விட்டமின் டியா கன்வெர்ட் ஆகும். இப்ப அதெல்லாம் பத்தி என்ன பண்ணுவோம் அப்படின்னா பின்னாடி பார்ப்போம். ஓகேவா? அப்போ விட்டமின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை என்னன்னு சொல்லுவாங்க, பாதுகாக்கும் உணவுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய உடல் இயக்க செயல்பாடுகள் இருக்குல்ல, இந்த உடல் இயக்க செயல்பாடுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செயல்படுறதுக்கு ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான பொருள் எது அப்படின்னா விட்டமின்ஸ். ஓகேவா? உடல் இயக்க செயல்பாடுகள் செயல்படுவதற்கு மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து எது அப்படின்னா விட்டமின். ஓகேவா? அப்போ இந்த விட்டமின் அப்படின்ற வார்த்தையை யார் முதல் முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உருவாக்கினா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. விட்டமின் அப்படின்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா டாக்டர் பன்க்.
விட்டமின் என்ற வார்த்தையை முதன் முதலில் உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. டாக்டர் பன்க் அப்படின்றதா என்ன பண்றாரு? விட்டமின் அப்படின்ற வார்த்தையை உருவாக்குறாரு. ஓகே, முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் ஏ. ஓகேவா? முதல் முதல்ல ஒரு விட்டமினை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ஆங்கில எழுத்தினுடைய முதல் எழுத்தா இருக்கக்கூடிய ஏ அந்த லெட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்போ முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின் எது அப்படின்னு கேட்பாங்க, விட்டமின் ஏ. ஓகேவா? அந்த விட்டமின் ஏவை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ரெட்டினால் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் ஏவை என்னன்னு சொல்லுவாங்க? ரெட்டினால் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு விட்டமினும் என்ன பண்ண போறோம்? தனியா பிரிச்சு பார்க்க போறோம். ஓகே, இந்த விட்டமின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவா ரெண்டு டைப்ல இந்த விட்டமினை பிரிச்சிருக்காங்க. எத்தனை டைப்ல பிரிச்சிருக்காங்க? ரெண்டு டைப்ல இந்த விட்டமினை பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? ஒன்னு கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின், இன்னொன்னு நீரில் கரையக்கூடிய விட்டமின். ஓகேவா? இப்போ நம்ம காய்கறிகளை வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நீர்ல ரொம்ப நேரம் கழுவுறோம். அப்படி கழுவும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த விட்டமின் பிசியை கொண்டு இருக்கக்கூடிய அந்த காய்கறிகள்ல இருந்து அந்த விட்டமின் ஆனது என்ன பண்றோம்? நீர்ல கரைஞ்சிரும். ஓகேவா? அதனால என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அதிக நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காய்கறிகளை ஊற வச்சோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீர்ல போட்டு கழுவுறதை நம்ம நிறுத்திக்கணும். ஏன் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விட்டமின்லாம் என்ன பண்ணும்? நீர்ல கரைஞ்சிரும். அப்ப நம்ம உடலுக்கு அந்த விட்டமின் என்ன பண்ணாது? வராது. அதே மாதிரி கொழுப்பில் கரையும் விட்டமின். ஓகேவா? இப்போ கொழுப்பில் கரையும் விட்டமின் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்குல்ல, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த கொழுப்புல என்ன பண்ணும் அப்படின்னா இந்த விட்டமின்ஸ் எல்லாமே கரையும். இப்போ ADEK. ஓகேவா? ADEK இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கொழுப்பில் கரையும் விட்டமின் சொல்லுவாங்க. அப்ப கொழுப்பில் கரையும் விட்டமின்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா ADEK அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நீரில் கரையக்கூடிய விட்டமின் என்ன அப்படின்னா BC. இப்போ இந்த பிசில பாத்தீங்க அப்படின்னா பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நிறைய விட்டமின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பி விட்டமின்ஸ் கீழே இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா B1, ஓகேவா, B2, B3, 4 இருக்காது, B5 இருக்கும், 6 இருக்கும், 7 இருக்கும், 8 இருக்காது, 9 இருக்கும், 12 இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த பி காம்ப்ளெக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா B1, B2, B3, B5, B6, B7, B9, B12 வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா விட்டமின்ஸ் இருக்கும். அப்போ விட்டமின்னா என்ன அப்படின்றது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். விட்டமின்னா என்ன? அது பாதுகாக்கக்கூடிய உணவு அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அப்ப விட்டமின் அப்படின்றது உடல் இயக்க செயல்பாடுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து தான் விட்டமின். இந்த விட்டமின் என்ற வார்த்தையை யார் உருவாக்கணும் அப்படின்னா டாக்டர் பன்க் அப்படின்றவரு உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி முதல் முதலில் கண்டுபிடிக்க விட்டமின் எது? Vitamin A. ஓகேவா? அப்ப விட்டமின் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு டைப்பா பிரிக்கிறாங்க. ஒன்னு கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின், இன்னொன்னு நீரில் கரையக்கூடிய விட்டமின். கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ADEK. ஓகேவா? BC என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீரில் கரையும் விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு விட்டமின்ஸா பிரிச்சு அதோடைய பேர் என்ன, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, அது எந்தெந்த பொருட்கள்ல இருந்து நமக்கு அதிகமா கிடைக்குது, இதெல்லாம் என்ன பண்ணலாம் பார்க்கலாம்.
ஓகே, பாருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் ஏ. ஓகேவா? விட்டமின் ஏ உடைய வேதியியல் பெயர் என்னன்னு கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா ரசாயன பெயர் என்னன்னு கேட்பாங்க. ஓகேவா? வேதியியல் பெயர் என்ன அப்படின்னா ரெட்டினால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ விட்டமின் ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள். பொதுவாக விட்டமின் ஏ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பால், முட்டை, கீரை வகைகள், இறைச்சி, இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ அப்படின்றது இருக்கும். இப்போ விட்டமின் ஏ உடைய வேதிப்பெயர் என்னன்னு கேட்பாங்க. வேதிப்பெயர் என்ன? வேதிப்பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெட்டினால் அல்லது ரசாயன பெயர் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? இப்போ இந்தியாவுல குருட்டுத்தன்மை அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்பாங்க. ஓகேவா? இந்தியாவுல அதிகப்படியான குருட்டுத்தன்மைக்கு காரணம் எந்த விட்டமின் குறைபாடு அப்படின்னு கேட்பாங்க. விட்டமின் ஏ குறைபாடு. ஓகேவா? விட்டமின் ஏ குறைபாட்டால வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல அதிகப்படியான குருட்டுத்தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்படுது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோடைய குறைபாட்டு நோய்கள் தான் அடிக்கடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேட்பாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் சீரோப்தால்மியா. சீரோப்தால்மியா அப்படின்னா இது ஒரு தோல் நோய். ஓகேவா? இப்ப இந்த விட்டமின் ஏ குறைபாட்டால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தோல் நோய் ஏற்படும். அது பேர் என்ன அப்படின்னா சீரோப்தால்மியா. சீரோப்தால்மியா. ஓகேவா? ரெண்டாவது அடிக்கடி நமக்கு கொஸ்டின்ல கேட்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிக்டலோபியா. ஓகேவா? நிக்டலோபியா மாலைக்கண் நோய். எந்த விட்டமின் குறைபாட்டால் மாலைக்கண் நோய் ஏற்படுது அப்படின்னு கேட்பாங்க. எந்த விட்டமின் குறைபாட்டால் மாலைக்கண் நோய் ஏற்படுது அப்படின்னு கேட்பாங்க. விட்டமின் ஏ குறைபாட்டால் மாலைக்கண் நோய் ஏற்படுது. ஓகேவா? அதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நிக்டோலோபியா. நிக்டோலோபியா அப்படின்னா மாலைக்கண் நோய். ஓகேவா? ஓகே. அடுத்தது பைட்டாட் புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்கள்ல ஒரு சாம்பல் நிற புள்ளி மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பைட்டாட் புள்ளிகள். ஓகேவா? அந்த பைட்டாட் புள்ளிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா உலர்த்திட்டுல என்ன பண்ணும் அப்படின்னா சாம்பல் நிறத்துல வந்து கண்கள்ல இருக்கும். ஓகேவா? உலர்த்திட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பைட்டாட் புள்ளிகள் அப்படின்னா உலர்த்திட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா சாம்பல் நிறத்துல கண்கள்ல இருக்கக்கூடிய வெண்மை நிற புள்ளியை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பைட்டாட் புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது கெரட்டோ மலேசியா. கெரட்டோ மலேசியா மென்மையான கருவிழி. ஓகேவா? இந்த கருவிழி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மென்மையா இருக்கும். கருவிழி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையா இருக்கும். ஒரு சின்ன தூசு பட்டா கூட என்ன பண்ணும், அதால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கருவிழி அப்படின்றது டேமேஜ் ஆகும். ஓகேவா? அப்போ இந்த விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன? சீரோப்தால்மியா. ஓகேவா? சீரோப்தால்மியா அப்படின்னா இது ஒரு தோல் நோய். அடுத்தது நிக்டோலோபியா. நிக்டோலோபியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாலைக்கண் நோய். இதுதான் உங்களுக்கு அடிக்கடி என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின்ல கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து பைடாட் புள்ளிகள், அதாவது வெண்மை நிற புள்ளிகள் எங்க இருக்கும் அப்படின்னா நம்முடைய கண்கள்ல. ஓகேவா? உலர்த்திட்டுல சாம்பல் நிறத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பைடாட் புள்ளிகள் அப்படின்றது இருக்கும். அடுத்ததான் கெரட்டோ மலேசியா. கெரட்டோ மலேசியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மென்மையான கருவிழி. நம்முடைய கருவிழி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையா இருக்கும். அதுக்கு காரணம் இந்த விட்டமின் ஏ குறைபாடு.
ஓகேவா? அப்போ முதல்ல நம்ம பார்த்த விட்டமின் என்னது? Vitamin A. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் ஏ. அதோடைய வேதிப்பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, ரெட்டினால். வேதிப்பெயர் என்ன? ரெட்டினால். ஓகேவா? இந்தியாவில் அதிகப்படியான குருட்டுத்தன்மைக்கு காரணமான விட்டமின் எதுன்னு கேட்பாங்க. கண் தொடர்பான எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணலாம்? விட்டமின் ஏவை நம்ம சூஸ் பண்ணலாம். ஓகேவா? இது குறைபாட்டு நோய் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீரோதால்மியா, அதுக்கப்புறம் நிக்டோலோபியா. நிக்டோலோபியா அப்படின்னா மாலைக்கண் நோய் சொல்லுவாங்க. பைடாட் புள்ளிகள் அப்படின்னா சாம்பல் நிறத்துல கண்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு வெண்மை நிற புள்ளி. ஓகேவா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கெரட்டோ மலேசியா. கெரட்டோ மலேசியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மென்மையான கருவிழி. என்ன மாதிரி கருவிழி? மென்மையான கருவிழி. ஓகேவா? அப்ப விட்டமின் ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. இதுல அடிக்கடி கேட்டது எது அப்படின்னா நிக்டலோபியா பத்தி கேட்பாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விட்டமின் வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் டி. ஓகேவா? விட்டமின் டி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சன்ஷைன் விட்டமின் அல்லது சூரிய ஒளி விட்டமின் சொல்லுவாங்க. ஓகேவா? சன்ஷைன் விட்டமின் அல்லது சூரிய ஒளி விட்டமின் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்பாங்க. அப்ப விட்டமின் டி வந்து பாத்தீங்க அப்படின்னா சன்ஷைன் விட்டமின் அல்லது சூரிய ஒளி விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய வேதியியல் பெயர், ரசாயன பெயர் என்னன்னு கேட்பாங்க, கால்சிபெரால். ஓகேவா? கால்சிபெரால் அப்படின்ட்டு அழைக்கக்கூடிய விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் டி. ஓகேவா? அப்ப விட்டமின் டி உடைய வேதியியல் பெயர் என்ன அப்படின்னா கால்சிபெரால். பொதுவாக என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சன்ஷைன் விட்டமின் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா விட்டமின் டி அப்படின்றது நம்ம எங்க இருந்து பெறோம் அப்படின்னா சூரிய ஒளியிலிருந்து பெறோம். ஓகேவா? அதிகாலை சூரிய ஒளியில இருந்து அதிகப்படியான விட்டமின் டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நமது உடல்ல உற்பத்தி ஆகுது. ஓகேவா? இப்போ நம்முடைய தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு லேயர். ஓகேவா? இப்ப தோல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லேயர் லேயரா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு லேயருக்கு பேர் என்ன அப்படின்னா எர்கோஸ்டிரால் அல்லது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எர்கோஸ்டிரால் அல்லது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஓகேவா? இந்த பகுதியில சூரிய ஒளி படும்போது அது என்னவா மாறுது? எர்கோஸ்டிரால் அல்லது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் இந்த பகுதி என்னவா மாறுது அப்படின்னா விட்டமின் டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி செய்யுது. ஓகேவா? விட்டமின் டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி செய்யுது. அப்போ சூரிய ஒளி நம்முடைய தோல்ல படும்போது எர்கோஸ்டிரால் அல்லது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய தோலின் ஒரு பகுதி. ஓகேவா? அந்த பகுதியில விட்டமின் டி என்ன பண்றாங்க அப்படின்னா உற்பத்தி செய்யப்படுது. ஓகேவா? அதனாலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த சன்கிரீன் லோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அப்ப அது அப்படி பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த விட்டமின் டி குறைபாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா நம்ம சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த புற ஊதா கதிர்கள் குறிப்பா இந்த எர்கோஸ்டிரால் அல்லது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற பகுதியை சென்று அடையாமலே இருக்கு. அதுக்கு காரணம் நம்ம சன்கிரீன் லோஷன் சொல்லக்கூடிய இந்த சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய முக களிம்புகளை பயன்படுத்துறோம். ஓகேவா? அந்த களிம்புகளை பயன்படுத்துறதுனால விட்டமின் டி குறைபாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகரிக்குது. அப்போ அந்த மாதிரியான சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கக்கூடிய சன்சைன் அல்லது சன்கிரீன் லோஷன் இருக்குல்ல, அந்த லோஷனை வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரீமை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க.
காரணம் என்ன அப்படின்னா இந்த விட்டமின் டி உற்பத்தி ஆகாமலே போயிடும். ஏன் அப்படின்னா இந்த விட்டமின் டி அப்படின்றது சூரிய ஒளியிலிருந்து உற்பத்தி ஆகுது. ஓகேவா? அதனால அந்த மாதிரியான கிருமிலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்போ இந்த விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா ரெண்டு விதமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் ஏற்படுது. ஒண்ணு குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த ரிக்கெட்ஸ் அப்படின்றது என்ன இருக்கும் அப்படின்னா எலும்பு வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கும். எலும்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனம் அடைஞ்சிருக்கும். ஓகேவா? இப்போ இந்த எலும்புல குறைவான விசையை நம்ம செலுத்தும் போது அந்த எலும்பு என்ன பண்ணும்? உடஞ்சிரும். ஓகேவா? இயல்பா இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் விட்டமின் டி உற்பத்தி அல்லது விட்டமின் டி குறைவா இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இது குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிக்கெட்ஸ் அப்படின்ற ஒரு எலும்பு பலவீன நோயை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தும். ஓகேவா? அப்ப குறைவான விசைய அந்த மாதிரி விட்டமின் டி குறைவா இருக்கக்கூடிய பசங்க மீது, ஓகேவா, அந்த குழந்தைகள் மீது நம்ம செலுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த எலும்பு எளிதா உடைஞ்சிரும். ஓகேவா? அதே மாதிரி பெரியவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்டி மலேசியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ஆஸ்டி மலேசியா குறிப்பா யாருக்கு பெரியவர்களை ஏற்படுது அப்படின்னா பெண்களுக்கு. ஓகேவா? எலும்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா தேய்மானம் அடைஞ்சு வலி ஏற்படும். எலும்பு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்? தேய்மானம் அடைஞ்சு வலி வந்து ஏற்படும். ஓகேவா? அப்போ இந்த பெரியவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்டி மலேசியா, குழந்தைகளுக்கு வந்து ரிக்கெட்ஸ். ஓகேவா? இது ரெண்டுமே எலும்பு சம்பந்தமான பிரச்சனை தான். ஆனா ரிக்கெட்ஸ் அப்படின்றது என்ன நடக்கும் அப்படின்னா எலும்பு ரொம்ப பலவீனமா இருக்கும். ஓகேவா? ஆனா ஆஸ்டி மலேசியா இருக்குல்ல, இங்க என்ன நடக்கும் அப்படின்னா எலும்பு ரொம்ப தேய்மானம் அடைஞ்சு வலியை ஏற்படுத்தும். குறிப்பா இது அதிகமா யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த ஆஸ்டி மலேசியா பெண்களுக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ விட்டமின் டி பாருங்க, விட்டமின் டி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சூரிய ஒளி விட்டமின் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா சூரிய ஒளியினுடைய அந்த புற ஊதா கதிர்ல இருந்தா என்ன பண்றோம்? விட்டமின் டி நம்ம உற்பத்தி செய்யறோம். ஓகேவா? அதோடைய வேதியியல் பெயர் என்னன்னு கேட்பாங்க, கால்சிபெரால். ஓகேவா? விட்டமின் டி உடைய வேதியியல் பெயர் என்ன? கால்சிபெரால். ஓகேவா? இது தோலில் எந்த பகுதியில் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு கேட்பாங்க. எர்கோஸ்டிரால் அல்லது டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்ப விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு கேட்பாங்க. மொத்தம் ரெண்டு நோய் இருக்கு. ஒண்ணு குழந்தைகளுக்கு ரிக்கெட்ஸ், பெரியவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்டி மலேசியா. ஓகேவா? இது ரெண்டுமே எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள். அடுத்தது விட்டமின் இ. விட்டமின் இ உடைய வேதியியல் பெயர் என்ன அப்படின்னா டோகோபெரால். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கால்சிபெரால். எதுக்கு? விட்டமின் டிக்கு கால்சிபெரால், விட்டமின் இக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டோகோபெரால் வேதியியல் பெயர். ஓகேவா? ஓகே. அடுத்தது பாருங்க, இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இனப்பெருக்க விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இனப்பெருக்க விட்டமின் என அழைக்கப்படக்கூடிய விட்டமின் எதுன்னு கேட்பாங்க, விட்டமின் இ. விட்டமின் இ வந்து பாத்தீங்க அப்படின்னா இனப்பெருக்க விட்டமின் சொல்லுவாங்க. ஓகேவா? அதால ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு நம்ம என்ன பண்ணலாம்? கண்டுபிடிச்சிடலாம். என்ன நோய் ஏற்படும் அப்படின்னா மலட்டுத்தன்மை. ஓகேவா? ரெண்டாவது பலவீனமான உடல். ரெண்டாவது என்ன அப்படின்னா பலவீனமான உடல்.
ஓகே, இந்த மலட்டுத்தன்மையை வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரூவ் படுத்து, இந்த மலட்டுத்தன்மையை வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரூவ் பண்ணிருக்காங்களா பார்த்தா கிடையாது. ஓகேவா? எலிக்கு மட்டும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சோதனை செஞ்சிருப்பாங்க. அப்ப இந்த சோதனையில ஈடுபடக்கூடிய அந்த விலங்குக்கு மட்டும் என்ன இருக்கு அப்படின்னா மலட்டுத்தன்மை ஏற்படுத்திருக்கு. ஓகேவா? மனிதர்களுக்கு இந்த மலட்டுத்தன்மையை இன்னும் நம்ம என்ன பண்ணல, உறுதிப்படுத்தல. ஆனா சோதனை விலங்கா எலியை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த சோதனைக்கு உட்படுத்திருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த விட்டமின் டி குறைவா இருக்கக்கூடிய அந்த எலி என்னவா இருக்கு, மலட்டுத்தன்மையுடைய எலியா இருக்கு. அது இந்த எலி அப்படின்ற சோதனை விலங்குக்கு மட்டும்தான் என்ன பண்ணிருக்காங்க, ப்ரூவ் பண்ணிருக்காங்க. மனிதர்களுக்கு இன்னும் ப்ரூவ் பண்ணல. அப்போ விட்டமின் இ எடுத்துக்கிட்டா என்னென்ன கேட்பாங்க? விட்டமின் இ வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோடைய வேதியியல் பெயர் என்னன்னு கேட்பாங்க, டோகோபெரால். ஓகேவா? விட்டமின் இ என்ன விட்டமின் சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னா இனப்பெருக்க விட்டமின் சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்ப இதால ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா மலட்டுத்தன்மை. அப்போ விட்டமின் டி, விட்டமின் இ பார்த்தாச்சு. ஓகேவா? இன்னும் என்ன விட்டமின் பார்க்கணும் அப்படின்னா கே மட்டும் பார்க்கணும். எதுல அப்படின்னா கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள். ஓகேவா? ஓகே, பாருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விட்டமின் வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் கே. ஓகேவா? இதோட கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள் வந்து முடியுது. ஓகேவா? ரத்த கசிவை தடுக்கும் விட்டமின் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்பாங்க. ரத்த கசிவை தடுக்கும் விட்டமின் எதுன்னு கேட்பாங்க, விட்டமின் கே. அப்ப இந்த விட்டமின் கே குறைவா இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடல்ல விட்டமின் கே வந்து பாத்தீங்க அப்படின்னா குறைவா இருந்துச்சு அப்படின்னா ரத்த கசிவு ஏற்படும். ஓகேவா? இப்போ விபத்துக்கள்ல காயம் ஏற்படும் போது அதிகப்படியான ரத்தப்போக்கு காரணமா இருக்கும். ஓகேவா? அதிகப்படியான ரத்தப்போக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். அப்போ அதை தடுக்கக்கூடிய அந்த பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு எந்த விட்டமின் தேவை அப்படின்னா விட்டமின் கே தேவை. ஓகேவா? இந்த விட்டமின் கே தான் அங்க என்னவா இருக்கும் அப்படின்னா உற்பத்தி காரணியா இருக்கும். ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய உற்பத்தி காரணியை உற்பத்தி செய்யக்கூடிய பொருளா எது இருக்கும்? விட்டமின் கே இருக்கும். ஓகேவா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வேதிப்பொருள்ல இருந்து பெறப்படுது அப்படின்னா குயனன் அப்படின்ற வேதிப்பொருள்ல இருந்து உற்பத்தி செய்யறாங்க. ஓகேவா? இதோடைய வேதி பெயர் கிடையாது, இது குயனன் அப்படின்ற ஒரு வேதி பொருள்ல இருந்து நமக்கு என்ன பண்றாங்க, விட்டமின் கே வந்து உற்பத்தி செய்யறாங்க. இப்போ குழந்தை பிறக்குது இல்ல, பிறந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த விட்டமின் கேவை செலுத்துவாங்க. ஓகேவா? பிறந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் கேவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செயற்கையா செலுத்துவாங்க. எப்படி செலுத்துவாங்க? செயற்கையா வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தையோட உடம்புல வந்து செலுத்துவாங்க. அப்ப விட்டமின் கேவை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ரத்த கசிவை தடுக்கும் விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே. அப்போ இது எந்த வேதிப்பொருள்ல இருந்து பெறப்படுது அப்படின்னா குயனன் அப்படின்ற வேதிப்பொருள்ல இருந்து பெறப்படுது. அப்ப பிறந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செயற்கையாவே இந்த விட்டமின் கே வந்து பாத்தீங்கன்னா செலுத்துவாங்க. ஓகேவா? எதுக்காக அப்படின்னா அந்த ரத்த உறையக்கூடிய காரணியை உற்பத்தி செய்யறதுக்காக இது என்ன பண்றாங்க, செலுத்துறாங்க. அப்போ இந்த விட்டமின் கே குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ரத்த உறையாமை பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்த கசிவு. ஓகேவா? ரத்த உறையாமை, ரத்த கசிவு என்ற இரண்டு நோய்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விட்டமின் கே குறைபாட்டால் ஏற்படும். அடுத்தது நீரில் கரையக்கூடிய விட்டமின், விட்டமின் சி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது என்னன்னு சொல்லுவாங்க, பொதுவா அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? விட்டமின் சி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப அதோட வேதியியல் பெயர் என்னன்னு கேட்பாங்க. விட்டமின் சி உடைய வேதியியல் பெயர் அஸ்கார்பிக் அமிலம். ஓகே, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெப்பம் மற்றும் சமைத்தலின் போது விட்டமின் சி வந்து பாத்தீங்கன்னா இழக்கப்படும். நீரில் கரையக்கூடிய விட்டமின் இல்ல, அதனால நீங்க நீர்ல வந்து அதிக நேரம் கழுவுனாலே இந்த விட்டமின் சி என்ன பண்ணிடும்? கரைஞ்சிரும். ஓகேவா? அப்போ வெப்பம் மற்றும் சமைத்தலின் போது இந்த விட்டமின் சி என்ன பண்ணுது? ஒரு பொருள்ல இருந்து இழக்கப்படுது. ஓகேவா? அதிகமா இந்த விட்டமின் சி எதுல இருக்கு அப்படின்னா நெல்லிக்கனியில இருக்கு. விட்டமின் சி அதிகமா காணக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு கேட்பாங்க, நெல்லிக்கனி. ஓகேவா? அப்போ ஆரஞ்சு பழங்களை விட 20 மடங்கு வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் சி எதுல இருக்குமா? நெல்லிக்கனியில வந்து இருக்கும். அடுத்ததா விட்டமின் சியால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்பாங்க. விட்டமின் சி ஏற்படுத்தக்கூடிய நோய் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கர்வி. பல் ஈறுகள் இருக்குல்ல, ஓகேவா? பல் ஈறுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்த கசிவு ஏற்படும். பல் ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுத்தக்கூடிய விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் சி குறைபாடு. ஓகேவா? விட்டமின் சி குறைபாட்டால பல் ஈறுகள்ல ரத்த கசிவு ஏற்படும். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்கர்வி. ஸ்கர்வி அப்படின்ற ஒரு நோயை ஏற்படுத்தும். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பி காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லா என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்த்துடலாம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்க போறோம். ஓகேவா? கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7. ஓகேவா? இது எப்படி சொல்லுவாங்க, பொதுவா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 7BC அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? 7BC அப்படின்னா என்னன்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள். ஓகேவா? நீரில் கரையக்கூடிய விட்டமின்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 7BC அப்படின்னு சொல்லலாம். இப்ப 7B அப்படின்னா என்னன்னா அதாவது 7 விட்டமின் இருக்கும். ஓகேவா? இந்த பில வந்து பாத்தீங்க அப்படின்னா அது உட்பிரிவுல 7 விட்டமின் வந்து இருக்கும். ஓகேவா? சி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனியான விட்டமின். அப்ப இது எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின் சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, இதுல எந்தெந்த விட்டமின் வராது அப்படின்னா 4 8. ஓகேவா? 4 8 மட்டும்தான் வராது. மீதி B1 B2 B3 B6 B7 B9 B12. ஓகேவா? இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா வரும். ஓகே, 7BC அப்படின்னு சொல்லுவாங்க இது. ஓகேவா? ஓகே, அப்ப விட்டமின் B1 இருக்குல்ல, இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா தயமின் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் B1 உடைய வேதியியல் பெயர் என்ன அப்படின்னா தயமின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏற்படுத்தக்கூடிய நோய் என்னன்னு கேட்பாங்க, பெரிபெரி. ஓகேவா? விட்டமின் B1 குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எது? பெரிபெரி. பெரிபெரி அப்படின்னா தசை மற்றும் நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை உருவாக்கக்கூடியது. ஓகேவா? ஓகே, அடுத்தது vitamin B2. Vitamin B2 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரைபோஃப்ளோவின் அல்லது ரிபோஃப்ளோவின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இது ஏற்படுத்தக்கூடிய நோய் என்ன அப்படின்னா எரிபோஃப்ளோவின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்படுத்தக்கூடிய நோய் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எரிபோஃப்ளோவின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல என்னென்ன உருவாகும் அப்படின்னா கண் எரிச்சல், தோல் வறட்சி. ஓகேவா? தோல்ல வந்து பாத்தீங்கன்னா நீர்ச்சத்து இல்லாம வறட்சி ஏற்படும். இன்னொன்னு கண் எரிச்சல் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். Vitamin B3. Vitamin B3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நியாசின் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் B3 என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நியாசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்படுத்தக்கூடிய நோய் பெலகரா. ஓகேவா? விட்டமின் B3 ஏற்படுத்தக்கூடிய நோய் என்ன?
பெலகரா. வாயின் ஓரங்களில் பிளவு, அதுக்கப்புறம் ஞாபக மறதி, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெலகரா அப்படின்றதுக்குள்ள அடங்கும். ஓகேவா? ஓகே. அடுத்து B6. B6 என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அதோடைய வேதிப்பெயர் பைரிடாக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ஏற்படுத்தக்கூடிய நோய் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெர்மாடிஸ். டெர்மாடிஸ் அப்படின்னா தோல் சம்பந்தமான நோய்கள். ஓகேவா? டெர்மாடிஸ் அப்படின்றது தோல் சம்பந்தமான நோய்கள், செதில் செதிலாக தோள்கள் வந்து உதிர்வது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தோல்ல வறட்சி ஏற்படுறது, இது எல்லாமே வந்து டெர்மாட்டிஸ் அப்படின்றதுக்குள்ள வந்துரும். அடுத்தது B7, அது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பயோட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த பயோட்டின் அப்படின்றது எந்த மாதிரியான நோய்களை ஏற்படுத்தும் அப்படின்னா, அதாவது விட்டமின் B7 குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் தோல் அழற்சி முடி உதிர்வு, தோல் அழற்சி முடி உதிர்வு. ஓகேவா? இது ரெண்டும் ஏற்படுத்தும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா B9. ஓகேவா? இந்த B7க்கு பயோட்டின் அப்படின்றது அதோடைய வேதிப்பெயர். ஓகேவா? B9 இருக்குல்ல, இந்த விட்டமினோடைய வேதிப்பெயர் என்ன அப்படின்னா போலிக் அமிலம். இது அடிக்கடி கொஸ்டின்ல கேட்பாங்க. போலிக் அமிலம் என அழைக்கப்படக்கூடிய விட்டமின் எது அப்படின்னா B9. ஓகேவா? இந்த விட்டமின் B9 folic அப்படின்ற அமிலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல இருக்கும். ஓகேவா? ஓகே. இது என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா ஆட்டிசம் அப்படின்ற நோயை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமான விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்ல எதுன்னு பார்த்தோம்னா B9 தான். ஓகேவா? அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா போலிக் அமிலம். ஆட்டிசம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு, அதாவது குழந்தைகளுக்கு இந்த ஆட்டிசம் அப்படின்றது உருவாகும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து யாருக்கிட்டையும் நெருங்கிய தொடர்புல இருக்காது, அதிகமா பேசாது, ஞாபக மறதி இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ விட்டமின் B9 குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன அப்படின்னா ஆட்டிசம். அடுத்து விட்டமின் B12. Vitamin B12 என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சைனோ கோபலமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதிப்பெயர் என்ன? சைனோ கோபலமைன். ஓகேவா? ரத்த சோகையை ஏற்படுத்தக்கூடிய விட்டமின், ரத்த சோகையை ஏற்படுத்தக்கூடிய விட்டமின் எது அப்படின்னா விட்டமின் B12. அப்ப விட்டமின் B12 குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன? ரத்த சோகை. ஓகேவா? அப்போ பி காம்ப்ளெக்ஸ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 7BC அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த பிக்குள்ள 7 விட்டமின் வந்து உள்ளடக்கம். சி வந்து பாத்தீங்க அப்படின்னா தனியான ஒரு விட்டமின். இது ரெண்டுத்தையும் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப விட்டமின் ஃபுல்லா நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம்.